அக்டோபர் 5 சனிக்கிழமை. அறியப்படாத சிம்சோனின் தாய். தான் வம்சத்தானாகிய சோரா ஊரானான ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் மனோவா. அவன் மனைவி பிள்ளை பெறாத மலடியாயிருந்தாள். நியாயாதிபதிகள் 13:2. சிம்சோனின் தகப்பன் பெயர் மனோவா என்று வேதம் சொல்கிறது. ஆனால் ஏனோ தாயாரின் பெயரைச் சொல்லாமல் மௌனமாகிவிட்டது. ஆனாலும் அந்த தாய் வேதத்திலுள்ள மிகச்சிறந்த தாய்மார்களிலே ஒருத்தி என்பதை அறியலாம். பிறக்கப் போகும் தன் குழந்தைக்காக அந்த தாய் எவ்வளவு முன்னெச்சரிக்கையோடு பரிசுத்தமாய் ஜீவித்தாள். தன் குழந்தையின் ஆசீர்வாதத்திற்காக எவ்வளவாய் பாடுபட்டாள். முன்பு அவள் பிள்ளை பெறாத மலடியாயிருந்தாள். நியாயாதிபதி 13:2. இதன் விளைவாக எவ்வளவோ அவமானத்தையும் நிந்தையையும் பழி சொற்களையும் அவள் சுமந்திருக்க கூடும். பிள்ளை இல்லாமல் இருந்த சாராளுக்கு கர்த்தர் ஈசாக்கை தந்தார். மலடியான ரெபேக்காளுக்கு இரட்டை பிள்ளைகளாக ஏசாவையும் யாக்கோபையும் தந்தார். ராகேலுக்கு யோசேப்பையும் பென்யமீனையும் கொடுத்தார். அன்னாளுக்கு ஆசீர்வாதமான சாமுவேலை கொடுத்தார். அதைப் போலவே மனோவாவின் மனைவியாயிருந்த இவளுக்கு கர்த்தர் சிம்சோனை கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்தில் கேளுங்கள், அவர் உங்களுடைய குறைகளை நிறைவாக்குவார். ஊழியத்திலே நீங்கள் மலடியாயிருக்காமல் ஆவிக்குரிய பிள்ளைகளை கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார். ஏசாயா 38:15. உங்களுடைய எல்லா குறைவுகளையும் கிறிஸ்துதாமே தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவாராக. வேதம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்னியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. சங்கீதம் 34:10. பயபக்தியாயிருந்த அவளிடம் தேவதூதன் தோன்றி, இதோ நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், ஆதலால் நீ திராட்சரசமும் மதுபானமும் குடியாமலும் தீட்டானது ஒன்றும் புசியாமலும் இரு. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தன் மரண நாள் மட்டும் தேவனுக்கென்று நசரேனாயிருப்பான் என்றான். நியாயாதிபதி 13:7. மகனுக்காக அவள் பத்தியம் காக்க வேண்டியிருந்தது. திராட்சை கொடியிலே காணப்படுகிற யாதொன்றையும் சாப்பிடாமலும் திராட்சரசம் குடியாமலும் தீட்டான யாதொன்றையும் புசியாமலும் இருக்க வேண்டும் என்பதே பெற்றோருக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. ஒரு சகோதரன் சொன்னார், நான் இந்துவாயிருந்தேன். குடிப்பழக்கமும் சினிமா மோகமும் சகல கெட்ட குணங்களும் என்னிடத்தில் இருந்தது. பிறகு எனக்கு பிறந்த என் மகனிடமும் அதே சுபாவங்கள் காணப்படுகின்றன.
ஆனால் நான் ரட்சிக்கப்பட்ட பின்பு மீண்டும் என் மனைவி கர்ப்பம் தரித்தாள். அப்பொழுது வீட்டில் எப்போதும் ஆவிக்குரிய பாடல்களை பாடுவோம். அதன் பின்பு பிறந்த பிள்ளை எங்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கிறான் என்றார். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய பிள்ளைகள் தாயின் வயிற்றில் உற்பவித்தது முதல் கர்த்தருக்கு அர்ப்பணித்து விடுங்கள். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்பார்கள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பதால் குழந்தை பருவத்திலேயே அவர்களை கர்த்தருக்கேற்ற நற்போதனையிலே வளர்ப்பீர்களாக. இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். ஏசாயா 8:18.